அமைதியாக இருக்கும் தமிழகத்தில் சாதி மோதல்களை உருவாக்கும் வகையில் சிலர் யூடியூப்களில் சாதிய ரீதியாக தவறான கருத்துக்களை பேசி வருவதாகவும், பெருந்தலைவர் காமராஜர் குறித்து ஐந்தாம் தமிழ் சங்கம் என்ற யூடியூபில் பாண்டியன் என்பவர் காமராஜர் நாடார் அல்ல நாயுடு என்றும், அவர் தமிழ் சமுதாயத்திற்கு மிகப்பெரிய துரோகங்களை செய்துவிட்டார் என்றும் அவதூறான இழிவான கருத்துக்களை பேசியுள்ளார். மேலும் நாடார் சமுதாயத்தை இழிவான ஜாதியினர் என்றும் அவர் கூறியுள்ளார். இவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கைகளை உடனடியாக தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு நாடார் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் அருண்குமார் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இது தொடர்பாக தமிழ்நாடு நாடார் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் அருண்குமார், பொதுச் செயலாளர் VC கதிரவன், பொருளாளர் பிரபு உள்ளிட்ட நிர்வாகிகள் செய்தியாளர்களிடம் கூறியதாவது.
அதனாலதான் தமிழ்நாடு நாடார் சங்க பேரவை சார்பாக அவரை ஏன் இன்னும் கைது செய்யல? அதாவது கருணாநிதி அந்த திராவிட அரசியலை கொண்டு வர்றதுக்கு முன்பாக 9 வருடங்கள் முதல்வராக இருந்த காமராஜர், மறு வருமானம் இல்லாமல் ஆட்சி செய்த காமராஜர், எங்களை போன்றவர்கள்லாம் இன்னைக்கு இப்படி மேடையில உட்கார்ந்து பேசுறோம், கல்வி அறிவு பெற்றிருக்கோம்னா அதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இருந்த ஒரு காமராஜரை ஐந்தாம் தமிழ் சங்கம் என்ற பாணி அவர் யாருன்னே எனக்கு தெரியல, உண்மையிலே யாருன்னே தெரியல. அப்போ வரலாறு என்பது பிரிவுகளின் ஒரு விஷயமா இருக்கக்கூடாது. இப்ப இன்னைக்கு பாண்டியன் இதை பேசினாரு, எந்த ஒரு எதிர்ப்புமே இல்லைன்னா நாளைக்கு இன்னொருத்தர் பேசுவாரு, அவர் நாயுடு தான் இருவாரு, காமராஜர் துரோகம் மட்டும்தான் பண்ணாருன்னுவாங்க, அதை உண்மையாக்கிடுவாங்க. அப்ப இன்னைக்கு காமராஜர் அரசு அமைக்கணும்னு சொல்லிட்டு எல்லா அரசியல் கட்சிகளும் சொல்லுது. என்னதான் நீங்க திராவிட மாடல் திராவிட மாடல் பேசினாலும் காமராஜர் ஆட்சி தான் அமைக்கணும்னு அத்தனை அரசியல் கட்சிகளும் சொல்லுது. அதே காங்கிரஸ் ஏதாவது பெருசெல்வ குழந்தை ஏதாவது பேசுறாரா? உப்பு சப்பில்லாத விஷயத்துக்கெல்லாம் குரல் கொடுக்கும் ஊடக நண்பர்களும் சரி, அரசியல் கட்சிகளும் சரி, இவ்வளவு ஒரு பெரிய விஷயம் ஒரு 4 நாள் நடந்திருக்கு, யாருமே எதுவுமே குரல் கொடுக்கல. அப்போ தமிழ்நாடு நாடார் சங்கங்கள் பேரவை சார்பாக இந்த ஊடக கவனத்துக்கு கொண்டு வரோம். அந்த நபரை கைது செய்யணும். எதற்காக கைது செய்யணும்? எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் பொதுவெளியில எவ்வளவு பெரிய தலைவர்களை வேண்டுமானாலும் நம்ம தாக்கி பேசிடலாம், அவரை தரக்குறைவா பேசிடலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. அது எப்படி அவ்வளவு ஓப்பனா பேசுறாரு? அதே போல நாடார் சமூகம் ஒரு தீண்டத்தகாத சமூகம்ன்றது அதுல மென்ஷன் பண்றாரு. எப்படி மென்ஷன் பண்றாரு? நாடார் சமூகம் ஒரு தீண்டத்தகாத சமூகம்ன்றது அதுல மென்ஷன் பண்றாரு. இன்னைக்கு அமைதி பூங்காவா இருக்க தமிழகம் சண்டை போட்டுக்கணுமா? நாங்கள் வியாபார சங்கத்துல இருக்கிறோம், அனைத்து ஜாதியும் ஒருங்கிணைத்து செல்றோம். எனது வலது கையாக இருப்பவரே ஒரு நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர் தான். அப்ப என்ன சொல்ல வராங்க? காமராஜர் நாயுடு சமூகம் நானும் அவனை அடிச்சுக்கணுமா? அப்போ இன்னொரு 10 வருஷம் கழிச்சு என்ன ஆகும்? நாடார் சமூகம் இல்ல, நாயுடு சமூகம் காமராஜர் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வருவாங்க. அப்போ இது போன்ற ஒரு ஆபத்தான பாதையை நோக்கி போகின்ற தமிழகம் அவர் தெரிஞ்சு சொல்றாரா இல்ல தெரியாம சொல்றாரா? தெரிஞ்சு சொன்னாலும் அவரை கைது பண்ணணும், தெரியாம சொன்னாலும் அவரை கைது பண்ணணும். ஊடக வெளிச்சம் தன் மீது பட வேண்டும் என்பதற்காக என்ன வேணா பேசிட முடியுமா?